அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் வீடியார். நாம் இந்த சீரீஸில் கனவு பலன் சாஸ்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக நீங்கள் கனவுல வந்து ஒரு சுமங்கலி பெண் வர மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சுப காரியம் நடக்க போகுது அல்லது பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து கிரகங்களோடையும் பாவங்களோடையும் நட்சத்திரங்களோடையும் இணைத்து நம்ம பலன் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த வகுப்பில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பில் கனவு சாஸ்திரத்தோடு இணைந்து பிரசன்ன சாஸ்திரம், ஹோரை சாஸ்திரம், நிமித்த சாஸ்திரம் இது அத்தனையும் ஒரே வகுப்பாக ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. இதில் கலந்து கொள்ளக்கூடிய பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு பிரசனம் இலவசமாக பார்க்கப்பட்டு அவங்க பிரச்சனைக்கான பரிகாரத்தையும் இதில் நான் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.